தொழிலாளர்களுக்கான முதன்மையான அமைப்பா இருக்கு. பாரதிய கிசான் சங்கம், அது நாடு முழுக்க இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கான சங்கம், முதன்மையான அமைப்பு. நான் சொல்லக்கூடிய இந்த சங்கத்தினுடைய முப்பத்தி நாலு அமைப்புகளுமே இப்பொழுது முதன்மையான அமைப்பா இருக்குது. ஹிந்து முன்னணி, ஹிந்துக்களுக்காக வாதாட போராட பரிந்து பேச இருக்கக்கூடிய அமைப்பு நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புல முதன்மையான அமைப்பா இருக்கு. சேவா பாரதி, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய, இப்போ நீங்க போய் நெட்ல டைப் பண்ணீங்கன்னா பெரிய என்ஜிஓ எது, உலகத்திலேயே பெரிய என்ஜிஓ எது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுல என்ன வரும்? ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கம் வரும், சேவா பாரதின்னு வரும். உலகத்திலேயே பெரிய என்ஜிஓ, பெரிய சேவை அமைப்பு எது அப்படின்னா கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க, அந்த பேர் தான் வரும். உலகத்திலேயே அதிகமான பொறுப்பாளர்களை வச்சிருக்கக்கூடிய அமைப்பு பெரிய எம்எல்ஏ, எம்பி, இப்படி அதிகமான பொறுப்புல வச்சிருக்கக்கூடிய பிஜேபி, அது வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு அமைப்பு. இப் இப்படி ஆர்எஸ்எஸ்னுடைய கிளை அமைப்புகள் நிறைய இருக்கு. அத்தனை அமைப்புகளுமே முதன்மையான அமைப்பு, நாடு முழுக்க இல்ல உலகம் முழுக்கவே முதன்மையான அமைப்பா இருக்கு. எதற்காக இந்த அமைப்புகள்லாம்? ஹிந்து தர்மத்தை காப்பாத்தி, ஹிந்து கலாச்சாரத்தை காப்பாத்தி, எல்லா குடும்பங்களுக்கும் அந்த விஷயத்தை கொண்டு சேர்த்து வலிமையான பாரதமாக்குறதுக்காக தான் இந்த இத்தனை அமைப்புகள். அறுபத்தி நாலு நாடுகள்ல பாரதம் மட்டும் இல்லைங்க, ஆர்எஸ்எஸ் உடைய கிளைகள் அப்படி சொல்லுவாங்க. அது ஆர்எஸ்எஸ் உடைய கிளை எண்பத்தி நான்கு ஆயிரம் கிளைகள் பாரதத்துல இருக்கு. காஷ்மீர்ல ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் அந்த கிளைகள் இருக்கு. தினசரி ஒவ்வொரு கிளையிலும் கூடக்கூடிய எண்ணிக்கை நாற்பது லட்சம் பேர் கூடுறாங்க. தினசரி காலையில ஒரு மணி நேரம் ஒரு மணி நேர தவம் அப்படி சொல்லுவாங்க ஆர்எஸ்எஸ்ல இருக்கக்கூடிய மூத்தவர்களா. அந்த ஒரு மணி நேர தவத்தை நாடு முழுக்க எண்ப எண்பத்தி நான்கு ஆயிரம் கிளைகள் நடக்குது. அதுல நாற்பது லட்சம் பேர் தினசரி சந்திக்கிறாங்க. நாற்பது லட்சம் பேர் என்பது அந்த எண்ணிக்கை எந்த மாதிரினா, வளைகுடா நாடுகள்ல இருக்கக்கூடிய ஏமன், கத்தார், இந்த மாதிரி சின்ன சின்ன நாடுகள் இருக்குல்ல, அந்த நாடுகளுடைய மக்கள் தொகை, ஜனத்தொகை இருக்கு இல்லைங்களா, அந்த ஜனத்தொகையே பதினாறு லட்சம் பேர், பதினேழு லட்சம் பேர், இருபது லட்சம் பேர், இருபத்தி ரெண்டு லட்சம் பேர், இவ்வளவுதான். ஆனா ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய கிளை, அதுல சந்திக்கக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை நாற்பது லட்சம் பேர் தினசரி சந்திக்கக்கூடியது.
நமக்கு வந்து செவன் சிஸ்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வடகிழக்கு மாநிலங்களினுடைய அந்த ஏழு மாநிலத்தினுடைய மக்கள் தொகை நாற்பது லட்சம் பேர். அந்த ஏழு மாநிலத்துக்குமே சேர்த்து பாரதத்தில் இருக்கக்கூடிய அந்த வடகிழக்கு மாநிலம்னு சொல்லுவாங்க இல்லையா, மேகாலயா, மிசோரம், சிக்கிம், அசாம் இப்படியெல்லாம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஏழு மாநிலத்தினுடைய மக்கள் தொகையும் நாற்பது லட்சம் பேர், முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது சொச்சம் மக்கள் தொகை இருப்பாங்க, லட்சம் இருப்பாங்க. அதே அதெல்லாம் நமக்கு எதுக்காக நான் இதை சொல்ல வரேன்னா, அந்த மக்கள் தொகை, அந்த மாநிலத்தினுடைய மக்கள் தொகை அளவுக்கு நாடு முழுக்க வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய கிளைகள் அவ்வளவு பெருகி இருக்கு, மக்கள் மத்தியில் அவ்வளவு போயிருக்கு. இப்படி அறுபத்தி நாலு நாடுகள்ல இந்த ஆர்எஸ்எஸ்னுடைய கிளைகள் இருக்கு. எல்லா நாடுகளிலும், ஸ்ரீலங்கால ஆரம்பிச்சு சிங்கப்பூர், மலேசியா, நீங்க ஐரோப்பா நாடுகள்ல இருக்கக்கூடிய எல்லா நாடுகள்லையுமே ஆர்எஸ்எஸ்னுடைய கிளைகள் இருக்கு. ஆர்எஸ்எஸ் வந்து அதனுடைய நூற்றாண்டு விழா இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல ஆரம்பிச்ச ஆர்எஸ்எஸ் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து இருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த நூற்றாண்டு விழா நூறு வருடம் ஆர்எஸ்எஸ்னுடைய ரொம்ப நிதானமான பயணம், மிக ஆழமான பயணம், மிக அழுத்தமான பயணம் என்ன ஆயிருக்கு, தினசரி நாற்பது லட்சம் பேர் சந்திக்கக்கூடிய பிரவாகமா ஆயிருக்கு. எப்படி அந்த கங்கை வந்து தோன்றக்கூடிய இடம் வந்து ரொம்ப சின்னதா இருக்கும், கங்கோத்திரின்னு சொல்லுவாங்க. கங்கை புறப்படக்கூடிய இடம் வந்து நாலுக்கு நாலு அந்த சதுரத்துல ஒரு சின்ன ஊற்றா இருக்கும். நீங்க அடிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், கங்கோத்திரின்னு அடிச்சு பாருங்க நெட்ல, அப்புறமா அடிச்சு பாருங்க, சின்ன இடத்துல வந்து அப்படி ஊட்டெடுத்து வரும். அது வந்து வர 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 கங்கையினுடைய பிரவாகம் எவ்வளவு பெருசா இருக்கும், கங்கையினுடைய அந்த கரைக்கும் இந்த கரைக்கும் கிலோமீட்டர் கணக்குல வந்து மிக பிரம்மாண்டமா பல்கி பெருகி அதனுடைய பிரவாகம் மிக அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி ஆர்எஸ்எஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல ஆரம்பிக்கும் பொழுது பதிமூணு பேர்த்த வச்சு ஆரம்பிச்ச அந்த அமைப்பு இப்போ தினசரி நாற்பது லட்சம் பேர் இருக்கக்கூடிய பிரவாகமா எடுத்திருக்கு. அதுல முப்பத்தி நாலு கிளை அமைப்புகள், அதனுடைய குடும்ப அமைப்புகள், அதுவும் நாடு முழுக்க முதன்மையான அமைப்புகளாகவும் இருக்கு. அது அதுல எல்லாம் இப்படி நாடு முழுக்க இருக்கக்கூடிய இந்த அமைப்பு வலிமையை செய்யறதுக்காக ஐநூறு ஆண்டுகள் ராமர் கோவில் வந்து என்ன இருந்தது, இடிக்கப்பட்டு கோவில் வழிபாடு இல்லாமல் இருந்த ராமர் கோவிலை நமக்கெல்லாம் தெரியும், எல்லாருமே டிவியில நம்ம பார்த்துருப்போம். ராமர் கோவிலினுடைய புனர் நிர்மாணம் செய்யப்பட்டு அற்புதமான அந்த பாலராமரை நம்ம தரிசிக்கிறதுக்கு ஒரு அற்புதமான விஷயம் நடந்துச்சு. ஜலகண்டேஸ்வரர், வேலூர்ல இருக்கக்கூடிய ஜலகண்டேஸ்வரர் அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா, அங்கே வேலூர்ல சொல்லும் பொழுதே முன்னாடியெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, கோவில்ல சாமி இல்லாத கோவில் இது அப்படி சொல்லுவாங்க. ஜலகண்டேஸ்வரர் வந்து அந்த படையெடுப்புல வந்து கோவில்ல இருக்கக்கூடிய சிலையை உடைச்சிட்டாங்க, அதை எடுத்து பத்திரமா வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மீண்டும் அதுல கோவிலை வந்து சாமி சிலையை வந்து நிர்ணயம் பண்ண முடியல. நமக்கு எண்பதுகளில் அங்க இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்ஐ சேர்ந்தவர்கள், இந்த அமைப்பை சேர்ந்தவங்களாம் என்ன பண்ணாங்க, எல்லாம் கூடி முடிவு பண்ணாங்க. ஒரே இரவுல கொண்டு போய் மூர்த்தியை வச்சாங்க. அடுத்த நாள் காலையில மிக பிரம்மாண்டமான கோலாகலமான ஒரு திருவிழாவா அந்த வேலூர் ஜலகண்டேஸ்வரர் ஆலயம் அன்னையிலிருந்து தொடர்ந்து வழிபாட்டுக்கு வந்துச்சு. இப்படி நிறைய விதவிதமான விஷயங்கள் நமக்கு சுனாமி நேரத்தில், சுனாமி நேரத்தில் அந்த பகுதி முழுக்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் மிரண்டு அந்த அலையினுடைய தாக்கத்தை பார்த்து நிறைய வீடுகளில் வந்து குழந்தைகளை காணோம், பெண்களை காணோம், கணவனை காணோம், மனைவியை காணோம், அவங்களுடைய வயதானவர்களை காணோம். இப்படி எல்லாருமே இது பண்ணி பயந்து எல்லாம் வெளியே ஓடி வந்துட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு கூட்டம் வந்து அந்த நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய அக்கரைப்பேட்டையை பார்த்து உள்ள ஓடிட்டு இருந்தாங்க. அப்படி ஓடின கூட்டம் யாரு? ஆர்எஸ்எஸ்னுடைய சேவா பாரதியினுடைய தொண்டர்கள். எல்லாம் உணவு பொட்டலத்தை அவங்கவுங்க வீட்டில் வந்து தயார் பண்ண உணவு பொட்டலத்தோட எடுத்துட்டு ஓடினாங்க. அந்த நேரத்தில் எல்லாத்துக்கும் வந்து அந்த தாய் அன்போட எல்லாத்துக்கும் வந்து வீடு இல்லை, எல்லாம் அடிச்சுட்டு வீடெல்லாம் அடிச்சுட்டு போயிருச்சு, எப்படி உணவு சமைச்சு சாப்பிடுவாங்க, அடுத்த வேளை என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட அந்த உணவோட உள்ள போய் அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாம் வந்து கை போனவங்க, கால் போனவங்க எல்லாத்துக்கும் உணவு கொடுத்து மருத்துவ மருத்துவம் கொடுத்து இப்படியான சேவைகளை நடந்தது. நமக்கு இந்த மாதிரியான ஒரு பெரிய பிரவாகத்துல வளர்ந்துருக்கு. இந்துக்களினுடைய ஒரே நோக்கம், இந்துக்களினுடைய ஒற்றுமைக்காக இந்த ஆர்எஸ்எஸ் இதனுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடிட்டு இருக்கு. நூற்றாண்டு விழாவை பொதுவாக கொண்டாடும் பொழுது என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஐம்பதாவது ஆண்டு விழா, எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா அப்படியெல்லாம் கொண்டாடும் போது என்ன பண்ணுவாங்க, மிக பிரம்மாண்டமான விழாக்கள் தான் நடத்துவாங்க. நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ஆர்எஸ்எஸ்னுடைய நோக்கம் அதல்ல. ஒவ்வொரு இல்லந்தோறும் செல்ல வேண்டும், ஒவ்வொரு உள்ளங்களிலும் செல்ல வேண்டும். நம்மெல்லாம் ஒற்றுமையா இருக்கணும். நம்ம பாரதத்தினுடைய பெருமைகள் என்ன எல்லாத்துக்கும் தெரியணும். என்ன வலிமையான குடும்பங்களாக வேண்டும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தனி மனிதனும் அவங்கவுங்க குடும்ப குடும்பங்களை வந்து வலிமையான குடும்பங்களாகணும், வலிமையான பாரதமாகணும். இதுவே ஆர்எஸ்எஸ் இந்த நூற்றாண்டினுடைய செய்தியா நான் வைக்கிறேன். நன்றி.